கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு குளியல் பவுடர் சொல்கிறேன், கேட்டுங்க. பாசி பருப்பை வாங்கிக்கோங்க, முளைக்கட்ட வைங்க. முளைத்த பிறகு அதை வெயிலில் ஒரு 2-3 நாள் காய வைங்க. நல்லா காஞ்ச பிறகு அரைச்சி வச்சுக்குங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த தூள்லையே நீங்கள் வந்து அந்த பாசிப்பருப்பு தூள்லையே நீங்கள் சோப்புக்கு பதிலாக, சீயக்காய்க்கு பதிலாக, ஷாம்புக்கு பதிலாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் மிருதுவாக இருக்கும். தோள்களில் கொப்புளங்களோ பருக்களோ வேர்க்குருகளோ வராது. மிக அருமையாக பளபளவென்று இருக்கும். கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு பொருள் முளைக்கட்டிய பாசிப்பயிரை வெயிலில் உலர்த்தி அரைத்து வைத்துக்கொண்டு குளித்து வருவது. இப்படி செய்தால் உங்களுடைய சருமம் பளபளப்பாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.